Hi, good evening. எல்லாரும் நல்லா இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க, சம்மர் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, katchatheevu katchatheevu அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப கரண்ட்டு, அம்மா இருந்த வரைக்கும் அது ரொம்ப கரண்ட் இதில் இருந்தது. அந்த டாபிக் ரொம்ப அதுக்கு வந்து எப்போவுமே லைஃப் கொடுத்து வச்சுருந்தாங்க அம்மா. அசம்பிளியில் பேசுகிறப்போ அந்த டாப்பிக்கை வந்து அதை அப்பப்போ அந்த டாப்பிக்கை எடுத்துருவாங்க. அதுக்கு உண்டான இது அவங்க நிறைய அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அசம்பிளியில் நிறைய பேசியிருக்காங்க. அது லாஸ்ட் டேஸ் வரைக்கும் அவங்க பேசியிருக்காங்க அந்த இதெல்லாம் இஷ்யூ பற்றி. அப்போ வரைக்குமே மோடிஜி மோடிஜி இருக்காரே, அவர் அப்போல்லாம் இந்த டாபிக் எடுக்கல. அம்மா வந்து சிக்ஸ்டீன் செப்டம்பர் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க இல்லையா, அது வரைக்கும் அவர் இந்த இதே எடுக்கலை. இப்போ தான் எடுத்திருக்காரு. இவங்க சொல்கிற மாதிரி இது வந்து இதுக்கு எடுத்திருக்கீங்களா பாலிடிக்ஸுக்கு? இவங்க பாலிடிக்ஸ், இவங்க எப்போவுமே dmk ஒன்று செய்வாங்க, இவங்க பாலிடிக்ஸுக்கு எல்லாம் எடுத்துக்குவாங்க. பட் இன்னொருத்தர் எடுக்கிறப்ப இவங்களுக்கு அவங்க ஸ்டைலு இது பண்ணுறாங்க, ப்ளே பண்ணுறாங்கங்கிற, ஏன்னா பேட்டன்ட் இவங்க தானே எல்லாத்துக்குமே, காப்பிரைட். அதனால இவங்களுக்கு ஒரே கோபம் வரும். கச்சத்தீவுங்கிறத வந்து அது ராம்நாடு சமஸ்தானம், நம்ம இப்போ ஓபிஎஸ் பலாப்பழம் நிற்கிறார்ல, அந்த சமஸ்தானத்துக்கு, அந்த ராம்நாடு சமஸ்தானத்துக்கு சொந்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து ஸ்ரீமதி இந்திரா காந்தியோட பீரியடில் அதை இது பண்ணாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதாவது இந்திரா காந்திஜி என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களோட ஃபாதர், அதாவது நம்ம பண்டிட் ஜவஹர்லால் நெஹ்ரு வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணது. இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, சியாச்சன் கிளேஷியர் அந்த இதையும், அப்புறம் நிறைய காஷ்மீரோட சில பார்ட்ஸ் எல்லாம் வந்து சைனாவோட இது அக்ரஷன் அவங்க இருந்ததுனால தான் இண்டோ சைனாவாரோட ஒரு இதுலேயே அவர் வந்து ஜவஹர்லால் நெஹ்ரு வந்து ஒரு இதில் தான் சிக்ஸ்டி ஃபோரில் அவர் passed away. But Shrimati Indira Gandhiji வந்து என்ன செஞ்சாங்க, அவங்களோட எனக்கு அவங்கள தனியாக ஒரு தடவை இந்த இந்திரா பட்டேல் தேவர்னு ஒரு வீடியோ போட்டப்போ அதில் நான் வந்து தனியாகவே ஸ்ரீமதி இந்திரா காந்தியோட இதை பற்றி பேசணும், நிறைய இருக்குது அவங்கள பற்றி பேசணுங்கிறத நான் சொல்லிகிட்டு இருந்தேன். பட் அது சம்ஹவ் அது it was not, அது என்னால் it was not possible அந்த வீடியோ கொடுக்கறதுக்கு. பட் அவங்க வந்து எனக்கு எதனால் ரொம்ப ரெஸ்பெக்ட் அண்ட் ரெவரன்ஸ் இருக்குன்னா, அவங்க நம்ம தேசத்தோட பாதுகாப்பில் ரொம்ப அவங்க she was very much conscious about that. அவங்களோட ஃபாதரோட பீரியடில் நடந்த அந்த இதை அவங்க காம்பன்சேட் பண்ணாங்க, காம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க பை இந்த பங்களாதேஷோட இதை வந்து செப்ரேட்டாக ஒரு ஃபார்ம் பண்ணி அதை நம்மளோட ஃப்ரெண்ட்லி நேஷனாக பண்ணி எவ்வளோ பெரிய இது பண்ணாங்க இல்லையா. நமக்கு வந்து அந்த ஃபா ஃபாரின் இன்வேஷன் சில விஷயங்களை இந்த பாகிஸ்தான்கிற ஒரு பெரிய இதோட இதை க கொஞ்சம் சப்சைட் பண்ணாங்க. அந்த பயமுறுத்தலை வந்து நமக்கு இது பண்ணாங்க, கம்மி பண்ணாங்க இந்திரா காந்திஜி.
அதை இப்போ எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து இந்திரா காந்தி டைமில் அதை அவங்க இப்போ புதுசாக இன்னைக்கு இந்த வெஜ் பேங்க்குன்னு ஒன்று என்னவோ சொல்லி ஒன்று அது இவங்க வந்து ஸ்ரீலங்கா நமக்கு கொடுத்ததா சொல்லி இப்போ வந்திருக்கு, இன்னைக்கு வந்திருக்கு அது அந்த டாபிக் வெஜ் பேங்க்னு. இது வரைக்கும் வராது. இந்த தடவை என்னவோ election கமிஷனே ஒன்றுமே எதுலேயும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா வெஜ் பேங்கை பற்றி இவ்வளவு நாள் நமக்கு சொல்லாத இதை இப்போ சடனாக இன்னைக்கு தான் ஒரு என்லைட்டன் பண்ணுறாங்க. அதை பற்றின ஒரு விஷயம் நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க அந்த வெஜ் பேங்கை பற்றி. வெஜ் பேங்க்குங்கிறத வந்து ஸ்ரீலங்கா நமக்கு கொடுத்துருக்குன்னு அதான் சொல்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு வந்து டூ டேஸாக அந்த இது டாபிக் வந்துகிட்டு இருக்கு. இந்திரா காந்தி எது செஞ்சுருந்தாலும் அது வந்து அப்போ இவங்ககிட்ட with the concern of state government அப்போ யார் இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட தான் கேட்டிருப்பாங்க. இவங்களும் விதவுட் எனி மர்மர் மாமா, அதாவது திராவிட மாடல் திராவிட மாடல் உதயாநிதி என்னென்னவோ அவங்கெல்லாம் பெரிய வீர தீர பரம்பரையில் வந்தவங்கங்கிற மாதிரி பேசுவார். அவங்களோட ஸ்டைலே எப்போவும் என்ன, எதிர்த்தாப்புல யாரும் வந்தாங்கன்னா அப்படியே சரண்டர் ஆகிடுவாங்க டோட்டலாக. பேக்கில் தான் பேசுவாங்க, வீராதி வீரர்களாக எல்லாம் பேசுவாங்க. எதிர்த்தாப்புல வந்தால் இந்திரா காந்திஜியை நேருவின் மகளே வருக எல்லாம் சொல்லி சொன்னார். அப்புறம் போனதுக்கப்புறம் அவ்வளோ பேசினார். அது எப்போவும் இங்கே வந்து யூஸ்வலாக நடக்கிற ஒரு ட்ராமா தான். அதனால் அந்த டைமில் அதை வந்து விதவுட் எனி இது இவர் சைன் பண்ணி கொடுத்துட்டாருங்கிறது தான் அந்த இஷ்யூவோட இதுவே. அதை இப்போ வந்து மோடி எடுத்ததுக்கு ரீசன் என்னன்னு தெரியல. மோடியும் வந்து அம்மா இருக்கிறப்ப இந்த இஷ்யூவை எடுத்திருந்தா கூட இன்னும் நல்லா, ஏன்னா அம்மா லாஸ்ட் வரைக்கும் அந்த வீடியோலாம் வந்துகிட்டு இருக்கு, நம்ம சர்க்கிளெல்லாம் வருது வாட்ஸ்அப்பில். அவங்க லாஸ்ட் வரைக்கும் அசம்பிளியில் இவங்களை பார்த்து கிண்டல் அடிச்சிருக்காங்க. katchatheevu பற்றி dmk ஓட விடணும்னா katchatheevu இஷ்யூ எடுத்தால் போதும் ஓடிடுவாங்க அசம்பிளியை விட்டு அப்படிங்கிற மாதிரி வாக் அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அம்மா சொல்லியிருக்காங்க லாஸ்ட் வரைக்கும். அதனால் இவங்க வந்து இப்போ எடுத்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மோடி. அதான் இங்கே எப்பவும் கோஷம், இவங்க நிறைய மேகசின்ஸில் கூட வந்துருச்சு, இவங்க எல்லாமே அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்காங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிகிட்ருக்கேன், இவங்க எல்லாருமே நம்மளை ஃபூல் ஆக்குறாங்க. நான் நம்மளோட தான் they are playing with us, பப்ளிக்கை they are playing. ஏன்னா இவங்க எவ்வளோ தூரம் நம்மளை நம்புகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது இல்லையா? பப்ளிக் வந்து எப்போவுமே ஒருத்தரை நம்பி அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பாலிட்டிஷியன்ஸோட ஸ்டேட்மெண்ட்ஸை நம்புகிறவங்களுக்கு தெரிஞ்சு தான் பேசுகிறாங்க. மோடி வந்து அப்போ வரைக்கும் பேசலை. மோடி வந்து என்னென்னா இஷ்யூவை இப்போ எடுத்திருக்காரு, அதுவும் லாஸ்ட் எண்ட் ஃபேக் எண்டில் வந்து எடுக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு ஒரு இது போயிட்டு இருந்தது, டென் இயர்ஸாக வெறும் ட்ரெய்லர் தானா, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ட்ரெய்லருங்கிறாரு. டென் இயர்ஸாக ட்ரெய்லர் பிக்சர் ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. நம்மளுமே வந்து பேசாமல் இருந்திருக்கோம். இவர் மெயின் பிக்சரை இன்னமும் தான் காட்ட போகிறாராம்.
அது வேண்டாஞ்சி, எங்களுக்கு ரொம்ப இதுவே பயங்கரமாக இருக்குது. டென் இயர்ஸ் ட்ரெய்லரே வந்து டென் இயர்ஸ் ஓட்டின ஒரே ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. டீசர்லாம் இப்போல்லாம் ஒரு செகண்ட் ஓட்டிட்டு போயிடுறாங்க. நீங்கள் என்னென்னா டென் இயர்ஸாக ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கீங்க. இன்னமும் தான் மெயின் பிக்சர். அந்த மெயின் பிக்சர் எங்களுக்கு வேண்டாம். அது ஹாரராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எங்களுக்கு அவசியம் இல்லை. அது என்ன செய்ய போகிறாங்க பப்ளிக்ங்கிறது இருக்குது மேண்டேட்டு. பட் எங்களுக்கு இந்த மெயின் பிக்சரை பார்க்கணுங்கிறது பயங்கரமாக இருக்குது இப்போவே. அதனால் அது வேண்டான்னு நினைக்கிறோம் நாங்கள்லாம். அப்புறம் வந்து ச கச்சத்தீவை பற்றி பேசுகிறப்போ கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டாங்க, தாரவாத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்னை கேட்டால் இவங்கெல்லாம் இப்போ இந்த பாட்டெல்லாம் பாடுறத பார்த்தா இந்தியாவையே தாரவாத்து கொடுத்துடுங்க, எங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அவ்வளவு எல்லாம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்துன்னு எவ்வளவு பேசுகிறாங்க எல்லாருமே. அவங்க பேசுகிறது ஒன்று, செஞ்சது ஒன்று, இப்போ நடந்துக்கிறது ஒன்று. அதெல்லாம் மறந்து போயிட்டு அவங்க மறந்து போகல, அவங்களுக்கு தெரியுது. பட் நம்மளை வந்து எவ்வளோ பெரிய ஃபூலாக நினச்சிக்கிட்டு எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க பாருங்கள் ஒவ்வொருத்தரும். ஒரு சின்ன ட்ரெய்லர் வந்து ஒரு சின்ன டீசரு, ராஜா என்னென்ன சொன்னார், சீ தூ ராமன் சொன்னார். இன்றைக்கி அவர் ஒய்ஃப் வந்து ராம பக்தங்கிறாரு. அது சரி, எந்த ஒய்ஃபு அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை, யார் என்ன பக்தன்னு. ஆனால் இப்போ ஏன்? ஏன்னா election வருது இல்லையா? நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி என்லைட்டன்மெண்ட் இவங்களுக்கு தான் போதி, போதி மரம் தான் election. election போது போதி மரம் நடந்தே வருவாங்க, வாக்கிங் வருவாங்க, வடை சுட்டு தருவாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வா வாயால் வடை சுடுறது இல்லை இல்லை, நேர்லேயே வடையெல்லாம் சுட்டு தராங்க கேண்டிடேட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தா எந்த கேண்டிடேட்டும் எங்கேயும் இருக்க மாட்டாங்க. காரில் பவனி வருவாங்க. இப்போ காரே ஒருத்தனுக்கும் காட்டலை, எந்த ஆளும் காரை காட்ட மாட்டான். ஆனால் வாக்கிங்லாம் வந்து நலமா நலமான்னு வாக்கிங் வந்து காய்கறி வாங்குறாங்க. இவங்கெல்லாம் காய்கறி வாங்குற ஆளாக மார்க்கெட் பக்கம்லாம் வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பண்ணுவாங்க, இவங்களை பார்க்க பெட்டிஷன் கொடுக்குற ஆளுங்களே தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் பெட்டிஷன் கொடுக்குறியா நீ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களாக இருக்காங்க. நம்ம என்றைக்குமே இது பண்ண போகிறது இல்லை, திருந்த போகிறதில்ல. மக்களாக பார்த்து திருந்தாதான், திருந்தினாதான். நான் அதான் சொல்கிற மாதிரி அவங்க திருந்த மாட்டாங்க. நம்ம தான் மிஸ்யூஸ் பண்ணுறோம். நம்ம கையில் கிடைக்கிற அந்த ஒரு நாள் பவரை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிடுறோம். அதை வந்து நம்பிடுறோம். எல்லோரும் யாரையோ நம்பி கொடுத்துட்றோம். நான் இது அமௌண்ட்டு கொடுத்தானா அவனுக்கே சத்தியம் பண்ணியிருக்கோம், அதனால் அவனுக்கே அவன் பண்ணுவான், இன்னும் ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு. ஏன்னா ராமரை வந்து ராமரில் ஹிந்துஸையே அசிங்கமாக பேசினவங்க இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வாட்ட இது பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லா மேகசின்லேயும் போடுற மாதிரி அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே எல்லாரும் அங்கே ஒரு கேண்டிடேட், இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருக்கிறத ஆக மொத்தம் இவங்களே ஒத்துக்கிறாங்க. நிறைய dmk கேண்டிடேட்ஸ் தான் ஸ்டார் கேண்டிடேட்ஸாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the candidates வந்து அகைன் அவங்க எம்பி ஆகிறதுக்கு டம்மியாக போட்டுட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது நிஜம்தான் போல இருக்கு. ஏன்னா எப்போவுமே இவங்க அண்டர் கிரவுண்டில் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கோம்.
எந்த இதுலையும். அது election போது எவிடெண்ட்டாக தெரியும் எல்லாமே. அது மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இந்த இது என்னை கேட்டால் தான் தாராவாத்து கொடுத்துருங்க, எல்லா பாலிட்டிஷியன்ஸ் சேர்ந்து தாராவாத்து கொடுத்துருங்க நாட்டையே. தாராவாத்து கொடுத்தா நம்ம பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா மிஸ்டர் கெஜ்ரிவாலோட இதை கண்டம் பண்ணுறது யார் யாரெல்லாம் ஃபாரினர்ஸ்லாம் அவன் கண்டம் பண்ணுறான்னா என்ன இது இன்டர்னலாக இருக்கிற ஒரு சிஎம் அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன இது கண்டம் பண்ணுறது? யார் இவனும் வந்து அமெரிக்கன் இதுவும் கண்டம் பண்ணுறான், ஜெர்மனும் கண்டம் பண்ணுறான். அவங்களோட சப்போர்ட் ஒருத்தருக்கு இருக்குனாலே அது என்னங்கிறத ஆட்டோமேட்டிக்காக கொஷின் பண்ணணும் இல்லையா? அந்த இது ஒன்று இருக்குது. ஏன்னா ஒருத்தர் கொஷின் ஒருத்தர் கண்டம் பண்ணுற அவங்களுக்கு வந்து இவர் வேண்டியவர்னா நம்ம நேஷனுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஒரு கே ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குன்னா அது எப்படின்னு எனக்கு தெரியல. அந்த இதை அங்கேருந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி கனடா சீஃப் இது கனடா பிரசிடென்ட் வந்து நம்ம சீஃப் மினிஸ்டரோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை அவரோட இதுலேயே ட்விட்டர்லேயே போட்டிருக்காரு. நீங்கள் அடுத்தது ஜஸ்டின் ட்ரூடோவா, நம்ம தலைவருக்கு கூட வில்லன் ஒருத்தர் இருந்தார்ல ஜஸ்டின், அதான் ஞாபகம் வந்தது. இவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ரொம்ப சாமர்த்தியமாக மறந்து போயிடுறாரு. என்னன்னா அதே மாதிரி அவர் சன்னு தான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் எப்போவுமே மறதியிலே இருப்பார். ஆனால் இன்னொருத்தர் கிண்டல் பண்ணுவார். சீஃப் மினிஸ்டரே போன election னா அசம்பிளி election போது அவருக்கே தெரியுது பாருங்க நல்லாவே. அசம்பிளி election போதெல்லாம் mgr எடுப்பார் கையில், ம் அவர் ஓட் பேங்க்காக. இப்போ இதுவா அதனால் பார்லிமெண்ட்டான். ஆனால் தன்னோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை சர்வதேசமும் அப்படியே பாராட்டுதுன்னு சொல்லி சொல்லிக்கிறார் ஜஸ்டின் ட்ரூடோ போட்டிருக்காருன்னு. அது யாரோட இது எக்ஸ்டென்ஷன் ஆஃப் எந்த ஸ்கீமுங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு. நல்ல வேளை கமலஹாசன் எப்பவும் அவர் தான் ரொம்ப மறதியாக இருப்பார். ஆனால் இவங்களோட சேர்ந்ததுல என்னவோ அவருக்கு மறந்து மறந்து போகாமல் அவர் சொன்னார் ஏதோ ஒரு பிரச்சாரத்தில், இது வந்து காமராஜரோட நூன் மீல் ஸ்கீமை எக்ஸ்பேண்ட் பண்ணது இவர் புரட்சி தலைவர் எக்ஸ்பேண்ட் பண்ணார். அவர் புரட்சி தலைவர் சொல்ல மாட்டார், அவர் பண்ணார். அடுத்தது வந்து அதை இப்போ இருக்கிற எம்கே ஸ்டாலின் வந்து அதை பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமாக கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இவரோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை மட்டும் எடுத்துக்கிட்டு அவ்வளவு வெயிட் கொடுத்து அவ்வளவு சர்வதேசம் பாராட்டுதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ஒரு எப்படி பப்ளிசிட்டிலாம் பண்ணுறாங்க பாருங்கள். தலைவருக்கு எவ்வளோ வந்திருக்கணும், அப்போ இவ்வளோ மீடியா இல்லாதனால அது கவர் ஆகலை. அதை அப்படியே டிஸ்ட்ராய் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. Destroy in the sense off பண்ணியாச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க வேறு விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் நான் நினச்சிக்கிட்டேன் அப்போ வந்து அவருக்கு எவ்வளவு இது வாஷிங்டன் இதில் எல்லாமே அப்போ வந்திருந்தது. அதான் ரொனால்ட் ரீகனோட இதும்போது இவரை வச்சு தான் அவர் வந்தாருங்கிற மாதிரிலாம் அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய சாங்ஸு ஃபிலிம்ஸ் மூலமாக வந்து வந்தது. தமிழ்நாடுல வந்து ஒரு பெரிய ஹீரோ இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணி தன்னோட இதை தன்னோட ஃபிலிம்ஸில் என்னென்னலாம் சொன்னாரோ அதை அப்படியே ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்காக பாலிடிக்ஸில் நுழைஞ்சு இது சிஎம் ஆயிருக்காருங்கிறத அப்போ சொன்னாங்க. அதை இப்போ இவங்க நிறைய ஆஃப் பண்ண பார்க்குறாங்க. அதே மாதிரி எனக்கு என்னவோ election கமிஷன் வந்து நிறைய இப்போ கவனிக்காமல் இருக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் தோணுது. ஏன்னா லாஸ்ட்டு ஆமாம் டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து ஒரு இது ஒன்று கொடுத்துருந்தாங்க இவங்க ரிப்போர்ட் ஒன்று. என்ன இப்போ இது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இந்த தேர்ட்டி டூ டேஸில், அதாவது மார்ச் ஃபஸ்ட்டில் இருந்து ஏப்ரல் செகண்டுக்குள்ளே, ஆமாம் நேற்று தான் போல இருக்கு, வந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. இந்த மாதிரி தேர்ட்டி டூ டேஸில் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் லேக்ஸ் குழந்தைங்கள அங்கே வந்து அட்மிஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கூல்ஸ் வந்து அவ்வளோ தூரம் நல்லா இருக்குது, ரொம்ப ஃபெசிலிட்டேட்டடாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது, அது அதில் இல்லாத ஒரு இதே இல்லை, எல்லாரும் அங்கே சேர்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க அப்படின்னு இப்போ வரலாமா? election கமிஷன் என்ன செய்யுது தெரியல. ஏன்னா இப்போ வந்து இது வயலேஷன் தானே. இப்போ இவங்களை பற்றி சொன்னால் ஒரு பக்கம் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடந்தது இல்லை, டீச்சர் ஸ்ட்ரைக், அதையெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து என்ன அது எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்களோ, இருந்தாலும் சொல்கிறேன் அது வந்து ஒரு தப்பான இது. அதே மாதிரி எல்லா விஷயமே சில விஷயங்கள் வந்து வயலேஷன் அப்படியே டேரிங்காக நடந்துக்கிட்டு இருக்கு, அதை கவனிக்கிறது இல்லை. அப்புறம் மிச்சப்படி எல்லாம் கேண்டிடேட்ஸை வந்து சொல்லணுன்னா யார் சௌமியா அன்புமணியை வந்து அதான் எல்லாமே ஃபேமிலி. இந்த மாதிரி சமயத்தில் தான் தலைவரையும் அம்மாவையும் நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்குறது. அது யாரும் சொல்கிறது இல்லை. பட் ஏடிஎம்கேங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி. அதை வந்து யாரும் சொல்லினாலும் நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம தான் பெருமையாக இருக்கும் அதில். ஏன்னா எல்லா பார்ட்டியிலையும் பாருங்கள், இவங்க வேணா முட்டாள்தனமாக பேசுவாங்க நிறைய பேர். நான் அது என்னோடய ஸ்டார்டிங்கில் ஒரு இதில் போட்டிருந்தேன். ஏன்னா இவர் மிஸ்டர் அருணன், பேராசிரியர் அருணன் இருக்கார், அவர் வந்து கிண்டலாக Jayalalithaa யாருன்னு, Jayalalithaa யார், அதான் அதை எப்படி கொண்டு வந்தார், வாரிசு அவங்க ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்னு அது எல்லாமே நிறைய சொல்லிட்டேன். ஒரு அவர் வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு டெண்டன்சி இருக்கிற நேச்சர் இருக்கிற ஒரு பர்சன், வள்ளல் அவர். அவர் அவரோட இது ஹீரோயின் வந்து டியூரிங் ஹர் கிரைசிஸ் அவர் ஹெல்ப் பண்ணது இந்த விதமாக அவருக்கு தெரிஞ்ச மெத்தட். ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட் மணி வந்து அவங்களுக்கு பெரிய மேட்ரு கிடையாது. அவங்களுக்கு எப்படி செய்யலான்னு she she has potential சொல்லிட்டு தான் கேப்பபிலிட்டி இருக்குங்கிறதுனால தானே கொண்டு வந்தார். அதை இவங்க ஆயிரம் விதமாக பேசுவாங்க. பட் நம்ம aiadmk மாதிரி டெமோக்ராட்டிக் பார்ட்டி எங்கேயுமே இல்லை. வாரிசுங்கிற அந்த இது இல்லாமல் இருக்கிற பார்ட்டி aiadmk மட்டும்தான். அது இவங்க எவ்வளோ ஆயிரம் தான் சொன்னாலும் அதுதான். ஆனால் இப்போ எதுக்கு இந்த இதுன்னா, ஏன்னா நம்ம இவங்க இப்போ நடக்கிற எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் பாருங்கள், அவங்க அவங்க ஒய்ஃப்லேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாரையும் இதில் என்ன சொல்லுவாங்க, என்ன mgr க்கு குழந்தை இருந்துச்சா, இது ஒரு அது அதை விட வக்கரமான அவங்களோட புத்தியை காட்டுது. குழந்தை இல்லைனாலும் ஏன் அவங்க அண்ணன் குழந்தைங்க இல்லையா, ஏன் அவங்க அண்ணன் இல்லையா, ஜானகி அம்மா இல்லையா, ஜானகி அம்மாவோட சன் அதான் அடாப்டடு சன், தலைவரோட அடாப்டட் சன் இல்லையா, எல்லாம் இருந்தது. பட் அவர் இன்டர்வென்ஷன் இருக்கக்கூடாது, யாரும் இன்ட்ரூஷன் இருக்கக்கூடாதுன்னு நினச்ச ஆள். அதனால் அது சொல்கிறோம். இப்போ அன்புமணி எதுக்குன்னா ரெண்டு மூணு நாளாக அவர் பெரிய டாக்டரு என்னென்னவோ கொண்டு வந்தார். ஆனால் ரொம்ப ஒரு மீனாக அவர் பேசுகிறதுல காமெடியாகவும் இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்கு. என்னவோ அவங்களால தான் வந்ததான். இவங்கெல்லாம் லைஃப் கிடைச்சது இந்த பார்ட்டியெல்லாம் சர்வை பண்ணுறதுக்கு, அவங்க பார்ட்டி மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு பார்ட்டியெல்லாம் சர்வை பண்ணுறதோட ரீசனே ஏடிஎம்கே. இங்கே இருக்கிற டிராவிடியன் பார்ட்டிஸ் தான் கிரெடிட்டு. அப்படி இருக்கிறப்ப என்னவோ சொல்கிறாரு அவங்களால இவங்கன்னு. அது அவருக்கே ஒரு இதாக தெரியல, என்ன சொல்கிறது. அவர் சௌமியாவை எதுக்குன்னா, சௌமியா அன்புமணியை விட்டால் வேறு கேண்டிடேட் இல்லை அங்கே தருமபுரியில். சரி, இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, கடலூரில் வந்து அவர் பிரதரின்ல நிற்கிறாரு விஷ்ணு பிரசாத், அந்த இடத்துல போட வேண்டியது தானே. அங்கே தங்கர் பச்சானை போட்டு அக்காவையும் தம்பியும் அங்கே போட்டிருந்தா டஃப் ஃபைட்டு யார் அப்படின்னு ஒரு நல்லா இருந்திருக்கும். அதை காணமா யார் என் ம மா மாமா மச்சான் என்னவோ பேசியிருந்தாங்க, வந்து தங்கர் பச்சான் தான் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு என்னவோ சும்மா எல்லாம் இதுதான் டயலாக்ஸ் தான். சினிமா ஹீரோஸை விட இவங்க தான் பெரிய ஹீ இதாக இருக்காங்க. ஹீரோஸ்ன்னு சொல்லக்கூடாது, இவங்க தான் வந்து டயலாக்ஸ் அவ்வளவு வெட்டித்தனமான டயலாக்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த பாலிட்டிஷியன்ஸ். அதான் ராஜா வந்து இப்போ சொல்கிறாரு பாருங்க, சீ தூன்னு சொன்னவர் தைரியம் இருந்தால் சொல்ல வேண்டியது தானே. அதான் காமெடி வந்த மாதிரி பெருசு கொஞ்சம் ஓரமாக இருன்னு ஒரு காமெடி வந்துச்சு. பெரியாரை தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்களே, election நடக்குது பெருசு, ஓரமாக இரு நீ கொஞ்ச நாளைக்கு, நாங்கள் இதெல்லாம் முடிச்சுக்கிறோம், மக்களையெல்லாம் முட்டாளாக்குனதுக்கப்புறம் உன்னை திரும்பி கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஈவேராங்கிறவரை இவங்க அப்போ அப்போ கையில் தூக்கிக்குவாங்க. எவ்வளவு அசிங்கமாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அப்பப்போ எது கிடைக்குதோ அதை வாங்கிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும்னு எல்லாரையும் உட்கார வச்சிடுறோம். எல்லா இடத்துலையுமே அந்தந்த விஐபி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து அவங்க ஜெயிக்கிற மாதிரி என்ன இது ஏதுவாக பண்ணுறாங்க இவங்க எல்லாரும். ஒரு அது கூட நான் அந்த இதையும் சொல்லணும். யார் இவர் வந்து நம்ம சிஎம் இருக்கார், ஆனரபிள் சிஎம், அவர் வந்து ஒரு இடத்துல சொன்னார், நம்ம இபிஎஸ் சொல்கிறப்ப இதில் காற்றுல கம்பு சுற்றுறாரு பழனிசாமி அப்படின்னாரு. இவங்களே அப்படி தானே, காற்றுல கம்பு எதிர்த்தாப்புல ஒரு சரியான டஃப் ஃபைட் கொடுக்குற ஆளையெல்லாம் வச்சுக்கிட்டு கம்பு சுற்றணும். அங்கே சரியான ஆள் இல்லாமல் அப்போ எவ்வளோ பயம் இருக்குது. இந்த தடவை மெட்ராஸை ஃபுல்லாக நாலு மெட்ராஸ் இதுலேயுமே இவங்களுக்கு பெரிய அடி இருக்குது. கடகடான்னு சொன்னேன்ல, அந்த கடகடா இருக்குது இவங்களுக்குலாம். அதனால் பயந்துக்கிட்டு நாலு இடத்துலையுமே டம்மி பீஸ் மாதிரி எல்லாரையும் போட்டுக்கிட்டு சொன்னால் அவங்க நினைப்பாங்க, பட் சொல்கிறேன் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இவங்க பெரிய கா காற்றுல கம்பு சுற்றுறாருன்னு. எல்லாரும் அதே தானே சுற்றுறீங்க, நீங்கள்லாம் சுற்றுறது கம்பு சுற்றுறது எவனும் எதிர்த்தாப்புல இல்லாமல் வெறுமனை சுற்றி சுற்றி வர்றீங்க கம்படிச்சிட்டு. இப்போ இறங்கி மக்களோட மக்களாக எல்லாரும் நடக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வாக்கிங் போயிட்டுருக்காரு. இப்போவே நியூஸில் பார்த்தா வாக்கிங் சென்றபடி போய் இது பண்ணுறாராம், ஓட்டு கேட்குறாராம். இதே செய்ய வேண்டியது, கார் கூட சொந்தம் இல்லைங்கிறாரு. நம்மெல்லாம் அதான் பாருங்க, நான் அதுக்கு தான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆற்றல் அசோக்குமார் வந்து அமௌண்ட்டை சொல்கிறாருல, தைரியமாக சொல்கிறாரு, நீங்கள்லாம் கார் கூட சொந்தம் இல்லைங்கிறீங்க. அப்புறம் காரெல்லாம் வாங்கி எவ்வளோ கவர்மெண்ட் காரை வாங்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ பேர் பின்னாடி அதுக்கு எஸ்காட் இது வண்டி வேற அவ்வளவும் வச்சுக்கிட்டு வரீங்க. அதான் எல்லாம் இந்த சமயத்தில் எல்லா ட்ராமாவையும் எல்லா ஆளுங்களையும் நேர்லையே பார்த்துடலாம். நம்ம பக்கத்துலேயே கையை கொடுக்கலாம், அடிக்கலாம், ஜாலியாக பேசலாம், எல்லாம் பண்ணலாம். எல்லா இவங்களையும் பாலிட்டிஷியன்ஸையும் அப்படி சகஜமாக இருக்காங்க, சகஜமாக ஒரே இதாக இருக்காங்க. ஆனால் தலைவர் வந்து எப்பவுமே எல்லாரோடையும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவர் வந்து அவரை மாதிரிலாம் யாரையும் பார்க்க முடியாது. எங்கேனாலும் போய் அவர் வந்து அவ்வளோ நல்லா பிரியமாக எல்லாரோடையும் இருந்தார். அதே மாதிரி ஜிப்சிஸோட அவங்களோட எல்லாரோடையுமே சகஜமாக இருந்தார். இப்போ அந்த இது இல்லை யாருக்குமே. இந்த மாதிரி சமயத்தில் தான் பார்க்க முடியுது, இந்த மாதிரி சமயத்தில் தான் நாலு கேள்வி கேட்க முடியுது நம்ம பப்ளிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன இதான், இவங்க சும்மாவாவது மோடி அது இது எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் என்ன நடக்குது உள்ளே வந்து வேறு எது நடக்குதுன்னு. அதே மாதிரி இன்னொன்று எனக்கு நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறப்போ இவங்க always attacking Modi and that lady, யார் இவங்க நிர்மலா சீதாராமன், ரெண்டு பேரை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அது சரி, அவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டருங்கிறதுனால இவங்களுக்கு ஃபினான்ஸ் கொடுக்கலையா. அந்த அம்மா நேற்று சொல்கிறாங்க அது எவ்வளவோ கோடியெல்லாம் கொடுத்தோம், நமக்கு தான் இந்த கோடியெல்லாம் எதுக்கு இந்த கணக்கு, ஏன்னா எல்லாமே எங்கே போகுதுன்னு தெரில, யானை வாயில் போட்டால் போயிருமா எல்லாம், அது மாதிரி எது எங்கே போகுதுன்னே தெரில. இந்த பாலிட்டிஷியன்ஸ் கையில் கொடுக்குற அமௌண்ட்டெல்லாம் யானை வாயில் போட்ட மாதிரி கபகபான்னு பசியில் இருக்கிற யானை வாயில் போட்ட மாதிரி, இல்லை சிறுத்தை வாயில் போட்ட மாதிரி எல்லாம் போயிடுது. ஆனால் இவங்க வந்து ரெண்டு பேரை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க bjpயில். ஆனால் பர்டிகுலராக நான் ரொம்ப கவனித்த வரைக்கும் அமித்ஷாவை ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி அமித்ஷா வந்து இதை கேன்சல் பண்ணியிருக்காரா, அவரோட இங்கே வர்ற அந்த ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணியிருக்காருன்னு வந்தது ஒரு நியூஸு. பட் ஏன் அவரை ஒன்றுமே சொல்கிறது இல்லை? அவர் வந்து வேண்டியவரோ ரொம்ப என்னன்னு தெரியல. இதுலேயே வந்து இவங்களுக்குன்னு தனியாக வச்சுருப்பாங்களா, இல்லை இது கூட ஒரு வேறு விதமான ட்ராமாவா? இதெல்லாம் அந்த ஈஸ்வரனுக்கு தான் தெரியும், காட் ஒன்லி நோஸ்னு என்னென்னவோ நடந்துகிட்டு இருக்கு. அதான் ஸ்கூல்ஸில் வந்து எக்கச்சக்கமான கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அப்படி சேர்றாங்களாம், நானு நீன்னு போட்டி போட்டு சேர்றாங்க. ஏன்னா எஜுகேஷன் ஸ்டாண்டர்டு ரைஸ் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட இவர் பேசுகிறார், யார் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் திரும்பி திராவிடம்னு பேசினார். அந்த திராவிடம் வந்து அதான் அவங்களுக்கு என்ன திராவிடம்னு அவங்க சொல்கிறப்பெல்லாம் அவங்க சொல்கிற திராவிடம் வந்து அப்பப்போ election போது இதையும் சேர்த்து, அதாவது இன்க்ளூடிங் சாமியை கும்பிட்றது கூட திராவிடத்தில், நாங்கள் அப்படிலாம் சொன்னதே இல்லையே, அதுக்கு இது இல்லையே. ஆனால் அப்புறமா கிண்டல் பண்ணுறப்ப election முடிஞ்சு எந்த வேலையும் இல்லைங்கிறப்ப சாமி கும்பிட்றத கிண் கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த டைம் பீயிங் election வரைக்கும் இப்படியே கொஞ்சம் நடக்கும் இந்த இதெல்லாம் டில் நைன்டீன்த்து. அதுக்கப்புறம் பாருங்கள் இருக்குது எல்லாம் பழைய மேலே ஏறிக்குவாங்க, எல்லாம் நடக்கும், எல்லாம் அதுவும். இவங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ தான் தெரியுதா தமிழ்நாட்டை பற்றி அப்படிங்கிறாரு இவர் சீஃப் மினிஸ்டர். இவருக்கே இங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டருக்கே இப்போ தான் தெரியுதான், இப்போ தான் ஒன்றொன்னா செய்கிறாரா. மூணு வருஷம் இல்லாமல் இப்போ தான் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்தாரு, அதுலேயும் குவாலிஃபிகேஷன் வச்சார். அது இந்த இப்போ இது முடிஞ்சவொடனே கொடுப்பாங்க. ஆனால் ஏன்னா திரும்பி அசம்பிளி election வர வரைக்கும் கொடுப்பாங்க இல்லையா? போயிட்டுருக்கு. நீங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓட் பண்ணுற அன்னைக்கு ரொம்ப இதாக வந்து அங்கே போயிட்டு நம்ம எப்பவும் அதான் இந்த தடவை மெஜாரிட்டி யாரும் வரமாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களோட கேண்டிடேட்டை பாருங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், பெரிய பிஎம் கேண்டிடேட் சொல்லி தான் இங்கே நிற்கணும் இல்லை. இந்த தடவை இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் தான் நைன் ஃபிஃப்டி கேண்டிடேட்ஸு, சிக்ஸ் ஃபிஃப்டி கேண்டிடேட்ஸோ என்னவோ six hundred and fifty candidates வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க. பார்ட்டியை டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்க வந்து கம்மி தான் அப்படி பார்க்குறப்போ. அப்போ இண்டிபெண்ட்டாக நிற்கிறவன் வந்து என்ன இதுவா, அதனால் செலவு பண்ணி நிற்கிறான்னா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒரு இண்டிபெண்ட்டாக நிற்கிறவன் நம்ம ஏரியா ஆள், அவன் நல்லா செய்வானா என்னங்கிறத இந்த மாதிரி ஒரு புதுவிதமான புரட்சி கொண்டு வாங்க. நம்ம புரட்சி தலைவர் செஞ்ச புரட்சி ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வந்தீங்கன்னா சென்டர்லாம் கடகடான்னு ஆடணும். அப்போ தான் சும்மா ட்ரெய்லர்னார் இல்லையா, மெயின் பிக்சர் எப்படி நம்ம கையில் தான் இருக்குன்னு நீங்கள் காட்டணும். ஓகே, எப்பவும் எதையும் கவனமாக வச்சுக்கோங்க, மறந்து போயிடாதீங்க. அதான் கதிர் ஆனந்த் ஒரு பக்கம் நான் இதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா நம்மளை மாதிரி லேடிஸ் பேசுகிறதுக்கே அசிங்கமாக இருக்கே. இவர் ஆயிரம் ரூபா கிடைச்சதை வச்சு என்னவோ இது மேக்கப் பண்ணிட்டு வருவாங்களாம். அந்த ஆயிரம் ரூபாயை உன் வீட்டில் கொடுத்து பண்ணிக்க சொல்லேன், உன் லேடிஸ்க்கு குவாலிஃபைடு இல்லைன்னு தானே வரும். பேசலாமா? அந்த ஆளோட டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும், என்னன்னு சொல்கிறது. அப்போ அதான் லேடிஸே நம்மளை சொல்லலைன்னா எல்லாரையும் ஒரு இது பண்ணி தானே அட்ரஸ் பண்ணி சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து இது சிறுத்தை இது வந்து உங்களுக்கு இது வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போடுங்க, அதை போடுங்கன்னு. அது எப்படி நம்ம வீட்டு ஆளுங்களே வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்தில் இவர் யார் சொல்கிறதுக்கு? ஒரு மினிஸ்டர், அதான் எம்பியாக இருக்கிறவர் வந்து ஒரு மினிஸ்டரோட சன்னு, அவரே அப்படி தானே சொன்னார். அவர் சொன்னதுக்கும் நம்ம யாருமே ஒன்றும் பெரிய கண்டம் பண்ணல, எந்த விமன் ஃபோரமும் ஒன்றும் சொல்லல, பேசாமல் இருக்கோம். ஒரு பக்கம் நான் என்ன சொல்கிறேன், இவங்களை வந்து குஷ்புவை சொன்னாங்க, பிச்சைன்னு சொன்னதை சொன்னாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுவும் அதே தானே மீன் ஆகுது சொல்லுங்க, இதுவும் அதே தான், கிட்டத்தட்ட இதுவும் அதே தான் ஆகுது. அவங்க பிச்சைன்னு சொன்னது உரிமை தொகை சொன்னதும் இவங்க அப்போ எல்லாரும் உடனே குதிச்சு குதிச்சு நம்ம நிறைய லேடிஸ் போட்டு குஷ்புவோட பிக்சரை வந்து நெருப்பு வச்சாங்க. பட் இந்த ஆள் சொன்னதுக்கு என்ன செஞ்சோம்? யோசனை பண்ணுங்க யாருமே. இந்த ஆள் சொன்னதை இதை வாங்கி நம்ம மேக்கப் பண்ணிட்டு போகிறோன்னு இவர் சொல்கிறாரு. அது இவங்க அப்பா பிள்ளைங்கள அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் அப்படி சொல்லுவார். அவங்க வீட்டு பிள்ளைங்களை மட்டும் ப்ரொடெக்டிவாக வச்சுருப்பாங்க, என்ன அவங்களுக்கு வேண்டிய இதுவா. நம்மெல்லாம் அப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்மெல்லாம் வந்து இதை வாங்கி தான் போட்டுக்கணும். எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லை, பட் சொல்கிறேன். அப்போ எவ்வளோ பேர் வாங்குறவங்க அந்த குவா அதை வாங்க போடுறதுக்காக தான் அதுவா. ஒரு பக்கம் இவர் பேசுகிறாரு, சகோதரி சொன்னாங்கன்னு. என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. எங்கேயாவது கதிரானந்து கண்டம் பண்ணி அந்த ஃபோட்டோவை போட்டு மிதிச்சாங்களா, நெருப்பு வச்சாங்களா யாராவது? குஷ்புவை சொன்னீங்களே, பிச்சைன்னு சொன்னதும் இதுவும் என்ன, இது என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் இதுலன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி லேடிஸோட சென்சிட்டிவ் இதை மேட்டரை வந்து டச் பண்ணலாமா பப்ளிக்கில் ஒரு ஆள்? அது தப்பானது. நமக்கு வந்து அதான் சொல்கிறேன், நமக்கு வந்து என்றைக்கும் உரைக்க மாட்டேங்குது நிறைய விஷயங்கள்லாம். அது ரொம்ப வருத்தமான விஷயம். ஓகே, எப்போ ரியலைஸ் பண்ணுறோமோ பப்ளிக்லாம், ஒருத்தன் தப்பாக எப்படி பேச விடலாம்? அவன் எவ்வளோ பெரிய விஐபி, விஐபிங்கிறது எப்படி ஆனா? நாம் நான் தான் ஸ்டார்டிங்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், நாம் போட்ட ஓட்டில் தான் விஐபி ஆறான். அந்த விஐபிங்கிற அந்த இதை வந்து டேகை வந்து மிஸ்யூஸ் பண்ணால் என்ன அர்த்தம்? நம்மளை இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன்? குவாலிஃபிகேஷன் தானே மகளிர் உரிமை தொகைக்கு சொல்கிறாங்க. இந்த ஆளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது நம்மளை கிண்டல் பண்ணுறதுக்கு லேடிஸை? அது யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ அந்த உரிமை தொகைன்னு சொல்லி வாங்குறதே முதல்ல அந்த தாத்தா பேரில் வாங்குறீங்க, அவர் தான் கொடுக்குற மாதிரி. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு பேரை வைக்காதீங்க, எந்த லீடர்ஸ் பேரையும். நான் என்னோட நிறைய வீடியோஸில் சொல்லியாச்சு. அதை வாங்குறீங்க, அதை வாங்குறதோட வாங்குற லேடிஸ்க்கு உரைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆள் சொல்லலாமான்னு உரைக்கணும். ஒரு லேடி சொன்னப்போ அந்த லேடி அவங்க எதை மீன் பண்ணாங்கங்கிறத கூட எடுத்துக்காம நம்ம இது பண்ணோம். நான் ஒன்றும் குஷ்புக்கு சொல்ல, நான் bjp க்கு அகெயின்ஸ்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். பட் நம்ம வேகமாக அதுக்கு பாஞ்சி பண்ணுற ஆளுங்க இதை ஏன் லைட்டராக விட்டீங்க? அதான் நான் என்னோட நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி சில இதுக்கு நம்ம அலசு அலசுன்னு அலசுவோம், ஃபேடாகிற மாதிரி அலசுவோம். சில விஷயத்தை கலர் அப்படியே வச்சுருப்போம், வெயிட்டு அது ஒன்றுமே இல்லைன்னு அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் விட்டுருவோம், கண்டுக்காமல் விடுவோம். அதை தான் ஈஸியாக we are taking for கிராண்டட்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இன்னும் நிறைய விஷயங்கள் அப்பப்போ நடக்கிறப்போ பிஃபோர் the election எது வரைக்கும் டைம் பெர்மிட் பண்ணுறதோ அது வரைக்கும் நான் வந்து இது வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். See you all, bye bye.